அந்த காக்கி யூனிஃபார்ம் போகிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெருமிதம் தான். ஸோ அப்போ நீங்கள் என்னெல்லாம் பண்ணுனா எஸ்ஐ எக்ஸாமில் டாப்பராக வரலாம். எப்படி சார் நம்ம வந்து டாப்பராக ஆக முடியுமா, என்னால் முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்ன படிக்கணும், என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஆஸ்பிரண்ட்டுங்க. ஸோ ஆஸ்பிரண்ட் கையில் ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணும், இந்த டயத்தில் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்? ஸோ மார்னிங் அந்த ஃபைவ் டு எயிட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கக்கூடிய டாபிக் என்னன்னா, முக்கியமாக ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு அவன் நோட்ஸ் எடுக்கிறானோ ஸோ அன்னைக்கு தான் அவன் சக்ஸஸ் பண்ணுவான். ஸோ இந்த ஏரியா வந்து ரொம்ப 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 முக்கியம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்ஐ ஆகுறீங்களா இல்லையா. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹிஸ்ட்ரி தானே எனக்கு நல்லா தெரியும், எக்கனாமி தானே தெரியும், ஸோ மேக்ஸ் நான் ஈஸியாக போட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லெத்தாஜிக்கலாக இருந்துறாங்க. பர் டேல வந்து பார்த்தீங்கன்னா என்டையர் சிலபஸையும் நீங்கள் கவர் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு கையில் நோட்ஸ் தான் வேணும்.
உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
Welcome to Thulir I A S Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாச்சுன்னா, ஸோ வரப்போகிற எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் அதில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலிடம் பெறுவது. ஸோ எஸ்ஐ எக்ஸாமில் நான் டாப்பராக எப்படி சார் வருது, ஸோ அதுக்குண்டான ஒரு வீடியோ தான் அது, சரிங்களா? காக்கி யூனிஃபார்மில் அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க, ஓகேவா? அந்த காக்கி யூனிஃபார்ம் போகிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெருமிதம் தான். ஸோ அப்போ நீங்கள் என்னெல்லாம் பண்ணுனா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாமில் எப்படி அதில் டாப்பர் ஆகலாம், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் வாங்குறது, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ரேங்க் வாங்குறது, அது எப்படி நம்ம சக்ஸஸ் பண்ணலாம், எப்படி வந்து இருக்கக்கூடிய எல்லா ஸ்ட்ரகிளும் ஓவர் கம் பண்ணலாம். ஸோ இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அந்த வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ then வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது இதை தாண்டி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ வாங்க நம்ம போய் பார்ப்போம். ஸோ THULIR IAS ACADEMY எப்படி சார் நம்ம வந்து டாப்பராக ஆக முடியுமா, என்னால் முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் ரூரல் பேக்ரவுண்டு, எனக்கு சயின்ஸ் சரியாக வராது, எனக்கு மேக்ஸ் சரியாக வராது, சரிங்களா? ஆனால் நான் வந்து டாப்பர் ஆகணும், ஆனால் நான் வந்து வேலை வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. ஸோ அதுக்கு வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம மேதகு முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர் சொன்னதுதான் என்னன்னா, கனவு காணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சர்வீஸ் வாங்குவேன், கண்டிப்பா நான் டாப்பர் ஆவேன் அப்படின்னு நீங்க கனவு காணுங்கள். ஆனால் உறக்கத்தில் உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு. ஸோ அப்படின்னு ஐயா திரு ஏபிஜே அவர்கள் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு விஷயத்தை நீங்க நினைச்சிட்டீங்க, ஸோ நான் டாப்பராக போறேன்னு நினைச்சிட்டீங்க. ஸோ அப்ப அதை மட்டுமே நீங்க எய்ம் பண்ணிட்டு இருக்கணும், சரிங்களா? ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், அது எப்படி ஸ்ட்ராட்டஜி இருக்குது, என்ன படிக்கணும், ஸோ இதெல்லாம் கவர் பண்ணி முடிச்சிட்டோமா, மேக்ஸ் ஒர்க் அவுட் பண்ணிட்டோமா, சைக்காலஜி பார்த்தாச்சா, சயின்ஸ் பார்த்தாச்சா, ஹிஸ்ட்ரி பார்த்தாச்சா, எக்கனாமி பார்த்தாச்சா. ஸோ இந்த மாதிரி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஷெட்யூல் வந்து காலை அஞ்சு மணிக்கு எழுந்துடணும். அஞ்சு மணிக்கு நீங்க எழுந்து உட்காந்துடணும் பக்கத்துல, சரிங்களா? மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்து உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு முதல் சக்சஸ் அதுதான். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா லேட் நைட் தூங்குவாங்க, சரிங்களா? Late night. So அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரி வராது. ஸோ எர்லியரா நீங்க எழுந்து சீக்கிரமாக தூங்க போயிருங்க. ஸோ அந்த காலையில் ஒரு நாலு டு எட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு அற்புதமான டைம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வரப்பிரசாதமான ஒரு டைம் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த டயத்தை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், டாப்பரா நீங்க ஆயிடலாம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ டாப்பரா இருக்கு என்ன பண்றது, எப்படி படிக்கிறது, ஸோ அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? THULIR IAS ACADEMY convoy test batch ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதில் மொத்தம் ஐம்பது ப்ளஸ் டெஸ்ட் இருக்கும். ஸோ ஏழாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்கு. ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட் வாரியா ஒவ்வொரு டாபிக் வாரியா வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சிருக்கோம். ரொம்ப சூப்பர்வான ஷெட்யூல். சரிங்களா? ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ வேண்டவங்க அந்த ஷெட்யூலை வாங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் ஆல்சோ போயிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ ஆல்சோ TNUSRBக்கு கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஸோ ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் மோட்ல இருக்கு. ஸோ இதில் வேணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட், ஸோ என்ன படிக்கணும், என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஒரு ஆஸ்பிரண்ட்டுங்க. ஸோ ஆஸ்பிரண்ட் கையில் ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணும், சிலபஸ் இருக்கணும். அவங்க கையில் சிலபஸ் இருக்கணுங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பா எல்லாரும் சிலபஸ் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ ரெண்டு பிரிண்ட் அவுட் வச்சுக்கோங்க. இன்னும் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மேபி வந்து வெளியில போயிட்டு நீங்க ஸ்டடி ஹால்ஸ்க்கோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரியே போய் படிக்கிறீங்கன்னா ஸோ பேக்ல ஒன்று வச்சுக்கணும். இன்னொன்று வீட்டில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக அந்த உங்களுடைய வால் எழுதி ஒட்டி வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் போது உங்களுக்கு எப்பயுமே அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆல்சோ கையில் ஒரு சிலபஸ் இருந்துகிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம சிலபஸ்க்குள்ளார கரெக்டாக படிச்சுட்டு இருக்கோமா இல்லை சிலபஸ் தாண்டி படிக்கிறோமா. சரிங்களா? ஸோ அது செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஆர்டி புக்ஸ். ஸோ நீங்கள் அதர் மெட்டீரியலை தாண்டி நீங்கள் மெயினாக எஸ்சிஆர்டி புக்ஸை ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அப்போ சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய புக்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டின் வரவே வராது. இதை தாண்டி வரது கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் தான் வரும். சரிங்களா? ஸோ அப்போ சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஜிஎஸ் புக்ஸ் ஸோ கண்டிப்பாக நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உபயோகமாக இருக்கும். இதை தாண்டி வேறு எதுவுமே உங்களுக்கு கிடையாது. தென் வந்து பார்த்தீங்கன்னா previous year question paper. So முடிஞ்சா வந்துன்னா last three years question paper வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அது இருக்கணும். இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எஸ்எஸ்பி. சரிங்களா? ஸோ இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இதை தாண்டி நீங்க இது இல்லாமல் நீங்க எதுவுமே பண்ணிட முடியாது. இது கண்டிப்பாக உங்க கையில இருக்கணும். ஓகேங்களா? ஸோ then வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெத்தட். ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கணும் ஃபர்ஸ்ட். ஸோ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நீங்கள் காலையில் அஞ்சு மணி டு ஈவினிங் எட்டு மணி வரைக்கும் உங்களுக்கு முக்கியமான டைம். சரிங்களா? ஸோ நீங்கள் காலையில் அதிகாலையில் நீங்கள் ஒரு நாலு மணிக்கு நீங்கள் எழுந்துட்டீங்கன்னாங்களே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் உறுதி. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் உறுதி, எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் எயிட் ஓ கிளாக் மேலே படிக்க வேண்டாம். சரிங்களா? எயிட் ஓ கிளாக் மேலே நீங்கள் படிக்க வேண்டாம். ஸோ எயிட் ஓ கிளாக் நீங்கள் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு நீங்கள் தூங்குனீங்களே கரெக்டாக இருக்கும் டைம். ஸோ கரெக்டாக உங்களோட டைம். ஸோ தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமைனிங் இந்த பார்ட் போதும், அதுக்கு மேலே உங்களுக்கு எதுவுமே தேவை கிடையாது. தென் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்? ஸோ மார்னிங் அந்த five to five to eight வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கக்கூடிய டாபிக் என்னன்னா முக்கியமாக சயின்ஸ் இருக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ். ஏன் சயின்ஸ் இருக்குன்னா ஸோ நிறைய அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸில் ஜிஎஸ் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அரௌண்ட் ஒரு தேர்ட்டி கொஸ்டின் கேட்குறாங்க.
ஸோ அரௌண்டு சயின்ஸ்லேருந்து ஒரு தேர்ட்டி கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இது லார்ஜரான ஏரியா, ஓகேங்களா? ஸோ அப்போ இதை நீங்கள் முதலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஏர்லி மார்னிங் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா பாயிண்ட்டும் கிளியராக இருக்கும், எதுவுமே மிஸ் ஆகாது. தென் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் மேக்கிங். ஸோ நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு அவன் நோட்ஸ் எடுக்கிறானோ ஸோ அன்னைக்கு தான் அவன் சக்ஸஸ் பண்ணுவான். Because வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் அந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும், ஸோ சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸ் கையில் வச்சிருக்கீங்களா? ஓகே. இப்போ லாஸ்ட் டயத்தில் உங்களுடைய ரிவிஷன் பண்ணக்கூடிய அந்த திருப்புதல் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்னா ஸோ எல்லா புக்கையும் நீங்கள் திரும்ப படிச்சிருக்க முடியாது, ஓகேவா? ஸோ அப்போ இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதுக்குன்னு நோட் புக் போடுங்க. ஸோ ஏ ஃபோர் ஷீட்டில் வேண்டாம். Because ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏ ஃபோர் ஷீட்டை மிஸ் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நோட்டை வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே பாதுகாப்பாக வச்சிருப்போம், சரிங்களா? ஸோ அப்போ ஒரு நோட் புக் போட்டுட்டு ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கிலும் ஸோ சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கையும் புக்கில் எடுத்து வச்சு படிக்கும்போது நோட்ஸ் எடுத்துருங்க, சரிங்களா? ஸோ எடுத்தவொடனே நோட்ஸ் எடுக்காதீங்க, முதல்ல நல்லா தரவா படிச்சிருங்க. ஸோ தரவா படிச்சுட்டு பக்கா ப்ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் நோட்ஸ் எடுத்துட்டீங்கன்னா ஸோ அதை தாண்டி நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு எங்கேயுமே போகுதில்லை. Because வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் எக்ஸாம் டயத்தில் ஸோ அங்கே நெருங்க நெருங்க உங்களுக்கு என்ன ஆகும்னா ரிவிஷன் டெஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ரிவிஷன் டெஸ்ட் வர வர உங்களுக்கு ஸோ ஒன் ஒன் ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்டே முடிக்கலாம். ஒன் ஹவரில் ஒரு சப்ஜெக்டே முடிக்கலாம். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு நாள் பர் டேல வந்து பார்த்தீங்கன்னா என்டையர் சிலபஸையும் நீங்கள் கவர் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு கையில் நோட்ஸ் தான் வேணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் நோட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ அந்த ஹேண்ட் நோட்ஸ் எப்படி இருக்குன்னா நீங்கள் பக்கம் பக்கமாக எழுதக்கூடாது, சரிங்களா? பக்கம் பக்கமாக எழுதக்கூடாது. ஸோ உங்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சிம்பிளான வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக எழுதி வச்சிருக்கணும், ஓகேங்களா? ஸோ அதை தாண்டி உங்களுக்கு நீங்கள் டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கீங்க, ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்ல இருக்கும்போது எக்ஸ்ட்ரா சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்குதா? ஸோ புக்கை தாண்டி ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பேரலாக அந்த புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வேற கலரில் ஒரு பென்னில் நீங்கள் நோட் பண்ணீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது ஆடட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ அப்படி நீங்கள் படிக்கும் போது உங்களுக்கு சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சர்வீஸ் கிடைக்கும். ஸோ எந்த விதமான மாற்றமும் கிடையாது, ஓகேங்களா? ஸோ then வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் சைக்காலஜி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஏர்லி மார்னிங் சயின்ஸ் வந்து நீங்கள் படிக்கிறீங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தவறாம எல்லா நாளும் உங்களுக்கு வந்து இன்னையில ஆரம்பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு முந்தின நாள் வரைக்கும் நைட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைக்காலஜி ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருக்கணுங்க. ஏன்னா சைக்காலஜி டிசிஷன் மேட்டர், சரிங்களா? ஸோ அங்கே உங்களுக்கு டிசைட் பண்ணுறதே உங்களுக்கு சைக்காலஜி தான். அங்கே டிசைட் பண்ணுறதே உங்களுக்கு சைக்காலஜி தான். ஸோ எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தென் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கீ ரோல் உங்களுக்கு இந்த எஸ்ஐ எக்ஸாமில் என்னென்ன டாபிக்லாம் உங்களுக்கு வந்துன்னா கீ ரோலாக இருக்கும், டெசிஷன் மேக்கிங்காக இருக்கும் பாருங்க. ஸோ சொன்ன மாதிரி உங்களுக்கு psychology. So psychology so first decision matter வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுனா சைக்காலஜி. ஸோ அடுத்து சயின்ஸ். ஏன்னா சயின்ஸ் ஜிஎஸ்ல அதிகமான கேள்விகள் வந்து இங்க எங்கிருந்து கேட்பாங்கன்னா சயின்ஸ் வந்து கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இந்த இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Because வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. Because இப்போ ரூரல் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இங்கிலீஷில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தேன். ஸோ ஒன்றும் இல்லைங்க, குட்டி குட்டியாக டாபிக், குட்டி குட்டியாக ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு டாபிக், ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இருபது கொஸ்டின் மேக் பண்ணீங்கன்னா போதுங்க. சரிங்களா? ஸோ இருபது கொஸ்டின் நிறைய வெப்சைட் இருக்குது. சரிங்களா? நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ இல்லைன்னா நம்மளுடைய கிளாஸஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்ஸ் கொடுத்துருவாங்க. நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே போதும். அதை தாண்டி நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்லை. Because வந்து நம்மளுடைய Test Schedule வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு டெஸ்ட் இருக்குது. சரிங்களா? கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு டெஸ்ட் இருக்குது. ஸோ அரௌண்ட் வந்து ஏழாயிரத்தி நானூறு ஐநூறு கொஸ்டின்ஸ் அரௌண்ட் வந்து வரும். ஓகேங்களா? தென் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின்ஸ் எடுக்கக்கூடிய நம்மளுடைய ரிசர்ச் டீம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ten years to fifteen years மேலேயே ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் under the guidance of government officers. So அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கொஸ்டின்ஸ் அவ்வளோ ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த ஏரியா வந்து ரொம்ப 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 முக்கியம். இந்த ஏரியா ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்ஐ ஆகுறீங்களா இல்லையா, நீங்கள் டாப்பரா இல்லையான்னு டிசைட் பண்ணக்கூடிய ஏரியா இதுதான். ஓகேங்களா? Because வந்து ஸோ எல்லாருமே தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுதி தேர்வு. ஓகேங்களா? ஸோ அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே படிப்பீங்க, ஆட்டோமேட்டிக்காக அதில் ஒரு பத்து கொஸ்டின் வருமா? ஸோ அதை நீங்கள் ஷுவராக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டுருவீங்க, எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. பட் இந்த சைக்காலஜி, இந்த சயின்ஸு, எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷ். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வாங்குறாரா இல்லையா, டாப்பரா இல்லையா, ஏஆரா, ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைட் பண்ணக்கூடிய ஏரியா எதுனா இந்த ஏரியா, அதுலையும் எஸ்பெஷலி இங்கிலீஷ். ஓகேங்களா? ஸோ ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா current affairs. So daily current affairs follow பண்ண ஆரம்பிக்கும். டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அட்லீஸ்ட் இதுக்கப்புறமாதும் நியூஸ் பேப்பர் டெய்லி சும்மா அங்கே ஒரு ஆஃப் அன் அவர் அது கூட ஆகாது. சரிங்களா? ஜஸ்ட் எடுங்க, என்ன டாபிக், இன்னைக்கு என்ன நியூஸ் வந்திருக்குது, கவர்மெண்ட் சைடில் என்ன சொல்லியிருக்காங்க, ஏதாவது அவார்டு வந்திருக்கா, இல்லை ஏதாவது ஸ்போர்ட்ஸ் நடந்திருக்கா, இல்லை ஸ்கீம்ஸ் வந்திருக்கா, இல்லை கவர்மெண்ட் ஏதாவது அனௌன்ஸ் பண்ணிருக்காங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் தான் வந்து அவார்டு கொடுத்துருக்காரா, இல்லை பிஎம் தான் அவார்டு கொடுத்துருக்காங்களா, அவங்களுக்கு யாராவது அவார்டு கொடுத்துருக்காங்களா. ஸோ இந்த மாதிரி பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டெப்த்தாலாம் போய் தேவையில்ல. பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ் பேப்பர் பார்த்தா போதும். தினமணி பாருங்க, அப்படின்னா தமிழ் ஹிந்து பாருங்க, அதை தாண்டி நீங்கள் எதுவுமே பார்க்க தேவையில்ல. அதுலேயே எல்லாமே கவர் ஆயிரும். அதை தாண்டி உங்களுக்கு எதுவுமே வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய கிளாஸஸ் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் போதும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக்கை படிக்கும் போது ரொம்ப டெப்த்தாக படிக்க வேண்டாம். சரிங்களா? ரொம்ப டெப்த்தாக படிக்க வேண்டாம். பேசிக்காக முக்கியமாக நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன கவர் பண்ணால் பாக்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸ். ஸோ ஜென்ரல் நீங்கள் படிச்சுட்டே வாங்க. படிச்சே இருக்கும்போது ரொம்ப டெப்த்தாக போய் இந்த கொஸ்டின்லாம் கேட்காம நீங்கள் அனலைஸ் பண்ணீங்க. சரிங்களா? உங்களுக்கு ரொம்ப பேசிக்காக, ஏன்னா பேசிக்கை தாண்டி எஸ்ஏல கேட்க மாட்டாங்க, பேசிக்கை தாண்டி எஸ்ஏல கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்று என்ன கொஸ்டின் உங்களுக்கு கேட்பாங்க, மிஞ்சி போனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து எந்த ஆர்டிகல் கேட்பாங்க. இல்லை அப்படின்னு ஆச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ கில்ஜி டைனாஸ்டி வந்து யார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டர் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டங்கா காயின் யார் ரிலீஸ் பண்ணது கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் தான் இருக்கும். ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்ட் அண்ட் ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சரில் உள்ளவெல்லாம் போயிட்டு ஸோ அந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் யோசிக்கவும் தேவையில்லை. ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா திராவிடா ஸ்ட்ரக்சர், சரிங்களா? ஸோ திராவிடியன் ஆர்கிடெக்சர் ஸோ எங்கிருந்து வந்தது? ஸோ இந்த மாதிரி தான் ரொம்ப பேசிக்காக தான் கேட்பாங்க, ரொம்ப டெப்த்தாக போக மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் படித்து நீங்கள் எடுக்கக்கூடிய நோட்ஸில் மட்டுமே தான் உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. ஸோ நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளாஸ் போயிட்டே இருந்தால் மட்டும் பத்தாது, நீங்கள் உட்காந்து படிச்சுட்டே இருந்தால் மட்டும் பத்தாது, கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணி ஆகணும், ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி வீக்லி நீங்கள் ஒரு டெஸ்ட்டு அட்டன் பண்ணி ஆகணும். கம்பல்சரி நீங்கள் டெஸ்ட் பேட்ச் போடுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னா பாருங்க, அட்டன் ஆல் டெஸ்ட். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணுங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹிஸ்ட்ரி தானே எனக்கு நல்லா தெரியும், எக்கனாமி தானே தெரியும், பாலிட்டி தானே தெரியும், சயின்ஸ் தானே தெரியும், ஸோ மேக்ஸ் நான் ஈஸியாக போட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா லெத்தாஜிக்கலாக இருந்துறாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒவ்வொரு தவறுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கோர் கம்மி பண்ணிட்டே வரும். ஏன்னா நீங்கள் என்னதான் வந்து திறமைசாலியாக இருந்தாலும் பரவாயில்ல, இருந்தாலுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ எல்லா டெஸ்ட்டையும் நீங்கள் அட்டன் பண்ணும்போது அந்த டெஸ்ட்ல வந்து ஒரு பாயிண்ட்ங்க, சின்ன ஒரு பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சா போதும். ஸோ போகிற எல்லா டெஸ்ட்டையும் நீங்கள் என்ன கற்றுக்குறீங்க அதுதான் உங்களுக்கு விஷயம். ஸோ என்ன நம்ம கற்றுக்குறோம், இதில் வந்து என்னெல்லாம் நம்ம கற்றுக்குறோம், இதை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாயிட்டே போயிருக்கும், ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து ரைட் எஃபெக்டிவ்லி. ஸோ எஃபெக்டிவ்லினா என்ன சொல்றாங்க அப்படின்னா வேற கிடையாது. ஸோ அந்த ரெண்டரை மணி நேரம் இருக்கக்கூடிய அந்த டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ரெண்டு மணி நேரத்தில் வேகமாக முடிச்சுட்டு நான் கிளம்புன்னு சொல்லி கிளம்பிடுவாங்க. ஸோ அப்போ என்ன நடக்கும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அதில் கண்டிப்பாக ஒரு பத்துல இருந்து இருபது தப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த பத்து டு இருபது தப்பு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடாது. ஏன்னா நீங்கள் வேகமாக முடிச்சதுனால தான். ஸோ அப்போ கொஞ்சம் யோசிச்சு ஸோ உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றி நாற்பது கேள்விகள் இருக்கு, சரிங்களா? ஸோ நூற்றி நாற்பது கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ ஹவர்ஸில் வந்து முடிச்சிருக்கீங்களா? ஸோ அது உங்களுக்கு நூற்றி இருபது தெரியும். ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய இந்த இருபது கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்றது உட்காந்து அனலைஸ் பண்ணுங்க. எங்க எக்ஸாம் ஹாலில் டெஸ்ட் நடக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து இது இதுவாக இருக்குமா கரெக்டாக யோசிங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் டைம் ப்ராப்பராக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இருபதுல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டயத்தில் நீங்கள் ஒரு அஞ்சு உங்களுக்கு ப்ளஸ் அமையும். ஸோ இப்படி ஒவ்வொரு டெஸ்ட்டாக போக போக உங்களுக்கு நூற்றி நாற்பதுக்கு நூற்றி நாற்பது உங்களால் அடிக்க முடியும், ஓகேங்களா? ஸோ then வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் கரெக்ஷன். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணேன் எனக்கு நூற்றி இருபது வந்தது, நூற்றி பத்து வந்தது, நூறு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ அப்படியே கொஸ்டின் ஓரம் வச்சுருவாங்க. ஸோ அந்த தப்பு பண்ணாதீங்க. அன்னைக்கு டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் கீ வாங்கி கீழே இருந்து நம்ம என்ன தப்பெல்லாம் பண்ணோம், சரிங்களா? டிஸ்கஷன் அட்டன் பண்ணுங்க. ஸோ என்ன தப்பெல்லாம் பண்ணோம், ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். ஸோ அப்போ நீங்கள் பண்ண தப்பை எக்ஸாம்ல பண்ண மாட்டீங்க. Because அந்த நீங்கள் இங்கே பண்ண தப்பு பண்ண கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து ரிப்ளை ஆச்சுன்னா உங்களுக்கு அவ்வளோதான் முடிஞ்சது, ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்கஷன் நீங்கள் அட்டன் பண்ணீங்க. ஸோ அந்த கொஸ்டின்ஸ் வந்து திரும்ப வந்து படிக்கும் போது உங்களுக்கு இன்னொரு டைம் டெஸ்ட் போகிற மாதிரி ஆயிப்போச்சா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணால் உங்களுக்கு இன்னும் ப்ளஸ்ஸாக வந்து அமையும், ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த கொஸ்டின் கரெக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் ஷுவர் ஷாட். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாச்சுன்னா, எனக்கு வந்து நூற்றி நாற்பதுக்கு நூற்றி இருபது வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நூற்றி இருபது உங்களுக்கு வந்து ஷுவர் ஷாட்டாக வந்ததா, கரெக்டாக போட்டீங்களா, தெரிஞ்சு போட்டீங்களா யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த நூற்றி இருபது எப்படி வந்திருக்கும் அப்படின்னாச்சுன்னா, ஸோ நூற்றி இருபதுல ஒரு தொண்ணூறு கரெக்டாக போட்டிருப்பாங்க, முப்பது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூக்கில் வந்திருக்கும், கெஸ் ஒர்க்கில் வந்திருக்கும். ஸோ அப்போ கெஸ் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ப்ளஸ்ஸாக எடுத்துக்காதீங்க. Because ஏன் அப்படின்னா உங்களுக்கு அந்த முப்பதை தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ அப்போ உங்களுக்கு ஒத்துக்கோங்க, எனக்கு வந்து தொண்ணூறு தான் நான் கரெக்டாக படிச்சு போட்டேன், முப்பது கெஸ்ஸில் வந்தது. அப்போ அந்த முப்பது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கெஸ்ஸில் கெஸ் ஒர்க் வந்து அதுக்கு கம்மியாகும். அப்போ ஷியோர் ஷார்ட்டாக நீங்கள் எல்லா கொஸ்டினும் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்ல மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும். ஓகேங்களா? தென் வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கேர்லெஸ் மிஸ்டேக் நிறைய பேர் பண்ணுவாங்க. எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏல வந்து போய் பியில் ஷேட் பண்ணுறது, சிஏ டியில் ஷேட் பண்ணுறது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. ஸோ ஒன்றுக்கு பதில் ரெண்டாவது கொஸ்டினில் ஷேட் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் ரொம்ப கான்சியஸாக ஒவ்வொரு கொஸ்டினுமே ஏன்னா ஏக்கு கரெக்டாக நம்ம பிடிச்சிருக்கோமா, இல்லை பினா பிக்கு கரெக்டாக ஷேட் பண்ணிக்கிறோமா, ரெண்டாவது கொஸ்டினில் மூணாவது ஆப்ஷன் சிக்கு வந்து ஷேட் பண்ணிக்கிறோமான்றது கரெக்டாக யோசிச்சு நீங்கள் ஷேட் பண்ணீங்கனாலே இந்த கேர்லெஸ் மிஸ்டேக். ஏன்னா because வந்து பார்த்தீங்கன்னா கேர்லெஸ் மிஸ்டேக்னால சர்வீஸ் இழந்தவங்க இருக்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டாப்பராக வரும். ஜஸ்ட் அந்த ரெண்டு கொஸ்டின் போட்டிருந்தாங்கன்னா நான் டாப்பர் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த ரெண்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேர்லெஸ் மிஸ்டேக்லாம் வந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நீங்கள் கொஸ்டின் ஆன்சர் ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிங்க, இது கரெக்டாக தான் போடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டைமும் தெளிவாக முடிவெடுத்து நீங்கள் பண்ணீங்கனாலே நீங்கள் ஷியூராக சொல்கிறேன் நீங்கள் டாப்பர் தான். ஸோ எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ப்ராப்பராக உங்கள் கையில் என்ன இருக்கணும், சிலபஸ் இருக்கணும், எஸ்சிஆர்டி புக்ஸ் தான் படிச்சு படிக்கணும். எஸ்சிஆர்டி தான், வேறு எதுவுமே வேண்டாம். எஸ்சிஆர்டி தான் உங்களுக்கு எதுவுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு previous year question paper. So இந்த மூணு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. இந்த மூணு இல்லாமல் நீங்கள் எதுவுமே ஆரம்பிச்சிடாங்க. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன் எஸ்ஐயில் டாப்பராக வந்துடலாம், மாநிலத்தில் முதலிடம் பிடிச்சிடலாம். ஸோ அதுக்கு எந்த விதமான கருத்து ஏன் அப்படின்னா சரி சில பேர் சொல்லுவாங்க சார் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாப்பர் ஆகிட்டாரு, ஸோ என்னால் ஆக முடியுமான்னு தெரியல. ஸோ அவங்களுக்கு உங்களுக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது. ஸோ உங்களை மாதிரி அவரும் ஒரு ஆஸ்பிரண்ட் தான். ஸோ அவர் கடுமையாக உழைச்சார். சரிங்களா? ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் போட்டார், ப்ராப்பராக டெஸ்ட் அட்டன் பண்ணார். ஸோ ப்ராப்பராக எல்லா விஷயமும் பண்ணால அவர் வந்து டாப்பராக மாறி இருக்காரு. ஸோ அதே மாதிரி நீங்கள் பண்ணால் நீங்களும் வந்துட்டு போறீங்க. இதில் என்ன மாற்று கருத்து இருக்கு, இதில் என்ன வந்து டவுட் உங்களுக்கு? சரிங்களா? ஸோ நம்மளால் முடியும், பி பாசிட்டிவ். நம்மளால் முடியும் நினைச்சு நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா முடியும். டவுட்ல பண்ணீங்கன்னா அது டவுட்டாக தான் அமையும். சரிங்களா? ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்னால முடியும், நான் கண்டிப்பா சர்வீஸ் வாங்குவேன், நான் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ ஆகும். ஏன்னா காக்கி யூனிஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லானது. காவல்துறை அதிகாரினா அவ்வளோ மரியாதை சமூகத்தில் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு சின்ன விஷயத்தை கூட வந்து சாதாரண ரோட்டில் நடந்துருக்க ஒரு பிரச்சனை, ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யாரும் தீர்க்க முடியாது. டக்குனு அந்த இடத்துல ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து நின்னாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஈஸி அந்த விஷயத்தை ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு போயிடுவார். ஏன்னா அவரோட பேச்சுக்கு மரியாதை அவ்வளோ இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த காக்கி யூனிஃபார்முக்கு எந்த அளவுக்கு மரியாதை இருக்குது எல்லாருக்கும் தெரியும். அது தெரிஞ்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த TNUSRB படிக்க வரீங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லட்சிய கனவோட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஜே ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் உங்களுடைய கனவு ஒரு நாளைக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் சர்வீஸ் வாங்கலாம், அதை தாண்டி வந்து நீங்கள் டாப்பராக வாங்கலாம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ சொன்னதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு ஸோ சப்ஜெக்ட் வைஸாவோ ஸோ வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். சரிங்களா? ஸோ எல்லாரும் நல்லபடியாக படிங்க, சக்ஸஸ் ஆகுங்க. ஓகேங்களா? So all the best. நன்றி, வணக்கம்.